செய்தி. மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு மற்றும் நிகழ்ச்சிகள் நடத்த அனுமதி கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். முருக பக்தர் மாநாடு நடத்த அனுமதி வழங்க கோரி தற்போது நீதிமன்றத்தில் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மனு குறித்து வரும் பனிரெண்டாம் தேதிக்குள் உரிய முடிவு எடுக்க வேண்டும் என்று காவல்துறைக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு ஒன்றையும் பிறப்பித்துள்ளது. இந்த மனு குறித்து வரும் பனிரெண்டாம் தேதிக்குள் உரிய முடிவு எடுக்க வேண்டும் என்று காவல்துறைக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவை பிறப்பித்துள்ளது. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் சல்மான் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சல்மான், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
மதுரையைச் சேர்ந்த முத்துக்குமார் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளை அமர்வில் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் இந்து முன்னணி அமைப்பின் சார்பில் வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி மதுரை ரிங் ரோடு பகுதியில் உள்ள அம்மா திடலில் முருக பக்தர்கள் ஆன்மீக மாநாடு நடைபெற இருக்கிறது என்பதும், இந்த வளாகத்திற்குள் முருகப்பெருமானின் அறுபடை வீடு திருக்கோவில்களுடைய தற்காலிக மாதிரி அமைப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளினுடைய திருக்கோவிலின் மாதிரி அமைக்கப்பட்டுள்ளதோடு அங்கு பூஜைகள் மற்றும் நிகழ்ச்சிகள் நடத்தி இருபத்தி இரண்டாம் தேதி மாநாடு நடத்த உள்ளோம், அதற்கான அனுமதி வழங்க வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கானது இன்று நீதிபதி புகழேந்தி அவர்கள் முன்பாக விசாரணைக்கு வந்தபோது அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் பனிரெண்டு நாட்கள் நிகழ்ச்சி நடத்துவதற்கு அனுமதி வழங்க முடியாது எனவும், மூன்று நாட்கள் நிகழ்ச்சிகள் நடத்தி கொள்ள பரிசீலிக்கப்படும் எனவும், மேலும் மனுதாரர் தரப்பில் அனுமதி கோரிய விண்ணப்பத்தில் முறையான தகவல்களை தரவில்லை எனவும், மனு தந்த பின்பு காவல்துறை தரப்பில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு முறையான பதில் இல்லை, நிகழ்ச்சியில் எத்தனை நபர்கள் கலந்து கொள்வார்கள், முக்கிய பிரமுகர்கள் யாரும் கலந்து கொள்கிறார்கள் என்ற கேள்விக்கு மனுதாரர் தரப்பில் பதில் தர மறுத்துவிட்டனர் எனவும், அவ்வாறு இருக்கக்கூடிய நிலையில் எவ்வாறு போதிய பாதுகாப்பு வழங்க முடியும் என தெரிவிக்கப்பட்டது. அப்போது நீதிபதி அவர்கள் இந்து முன்னணி தரப்பில் நடத்தப்படும் நிகழ்ச்சிகள் ஆகம விதிமுறைகளை பின்பற்றி நடத்தப்படுகிறதா என கேள்வி எழுப்பியதோடு, மனுதாரர் தரப்பில் ஆகம விதிகளை கேள்வி எழுப்பப்பட்ட போது மனுதாரர் தரப்பில் ஆகம விதிகளை பின்பற்றி தான் நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நீதிபதி புகழேந்தி அவர்கள் பேசிய போது, மாநாடு பொதுக்கூட்டம் தனியார் நிகழ்ச்சிகள் என்ற பெயரில் காவல்துறை பயன்படுத்தப்படுகிறது. எனவே காவல்துறை பாதுகாப்பு கேட்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் குறிப்பிட்ட தொகையை செலுத்த ஏன் உத்தரவு பிறப்பிக்க கூடாது என கேள்வி எழுப்பியதோடு, காவல்துறை தரப்பில் கேட்கப்படும் கேள்விகளுக்கு முறையாக பதில் அளித்தால் தானே உரிய பாதுகாப்பு வழங்க முடியும். எனவே மாநாட்டுக்கு அனுமதி கோரிய மனு தொடர்பாக காவல்துறையினிடம் முறையான எழுத்துப்பூர்வமான பதில் அளிக்க வேண்டும் எனவும், அதன் அடிப்படையில் காவல்துறை பன்னிரெண்டாம் தேதிக்குள் முடிவெடுத்து நீதிமன்றத்தில் தெரிவிக்க வேண்டும் எனவும், மனுதாரர் தரப்பில் மாநாட்டுக்கான முன்னேற்பாடுகளை செய்யலாம், ஆனால் எந்தவித பூஜைகளும் செய்யக்கூடாது என கூறி உத்தரவிட்டு இந்த வழக்கின் விசாரணையை பதிமூன்றாம் தேதிக்கு ஒத்தி வைத்திருக்கிறார்கள். வருண்யா.
சல்மான், விவரங்களுக்கு நன்றி.